Hi hello viewers, welcome to D P collection. நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலம்காரி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கலம்காரியிலே வந்து இன்றைக்கி ஒரு த்ரீ டு ஃபோர் வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து ஸ்டாக் வந்து லிமிட்டட் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லி பேசிஸில் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிடுவோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் ஃபர்தராக வந்து ப்ராசஸ் ஆர்டர் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக போகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஈஸியாக புக்கிங் பண்ணிடலாம் டிபி கலெக்ஷன்ஸில். Because வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கன்றதுனால நம்மக்கிட்ட மூவ் ஆகிட்டே இருக்கும் ஃபாஸ்ட்டாக. ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா டெய்லி பேசஸில் ஸ்டிச்சிங்லேருந்து வர வரவே நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஓகே, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாகவே இன்றைக்கி வீடியோஸ் முடிச்சிடலாம். இப்போ வந்து இந்த Kalamkari print cotton print blouse collections வந்து சம்மர் ஸ்பெஷலாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் மந்த் வந்து தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங் கொண்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா கூட தெரியும், இக்கட் கலெக்ஷன் போட்டிருந்தோம். அது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு சேல் நம்மளுக்கு. ஸோ அந்த இக்கட் ஃபுல்லாகவே ஒன் டேலவே ஃபுல் ஸ்டாக் வந்து சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ கலம்காரி ஆல்சோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேம் இது வந்து high neck blouse collections without lining. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக பிரின்சஸ் கட்டில் இருக்கும். ஸோ உங்களுக்கு பைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ்லையும் இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டுலையும் இந்த நெக்லையும் பண்ணியிருப்போம். ரெடி சைஸ் வந்து ஃபார்ட்டி. நம்மளோட princess cut high neck blouses பொறுத்த வரைக்கும் சேம் ஒரே பிளவுஸ் வந்து நீங்கள் தேர்ட்டி சிக்ஸாகவும் பிடிச்சு போட்டுக்கலாம். இது ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் இருக்கு. ஃபார்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஹை நெக்காக இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ பிடிச்சாலுமே இந்த தேர்ட்டி சிக்ஸ் வரைக்குமே இந்த ரெடி சைஸாக பிடிச்சாலுமே நெக் வந்து உங்களுக்கு கழண்டு வராது. ஸோ அது நான் இங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். Because Tamil Nadu stitching collections தான் நம்ம நிறைய பண்ணிட்டு இருப்போம், அதுதான் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்றது தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணிட்டேன். ஹை நெக்காக இருந்ததுன்னா சேம் ஒரு ப்ளவுஸே நீங்கள் வாங்கி எல்லா சைஸஸ்க்கும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா just two twenty nine rupees மட்டும்தாங்க. டூ டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பரான ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வித்தவுட் லைனிங்காக இருந்தாலுமே ஃபுல் பைப்பிங் ஒர்க் அண்டு உங்களுக்கு ஓவர்லாக்கோட வந்துடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட பண்ணிகிட்ருக்கோம். So just two ninety nine two twenty nine rupees மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஃபேப்ரிக்குமே நீங்கள் வீடியோஸில் பார்க்கும்போதே தெரியும் ரொம்பவே திக்காக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்கவே இருக்காது. வித்தவுட் லைனிங்ன்றதுனால டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்பவே திக்கான ஃபேப்ரிக்கு. ஸோ இதில் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா print, cotton print, Ajrakh print, இதெல்லாம் வந்து இந்த ஒரு கதா ஸ்டிச்சா ஏதோ சம்திங் இது சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸை. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டுமே டிபி கலெக்ஷன்ஸில் இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எல்லா கலர்ஸுமே ஆல்மோஸ்ட் வந்து அவைலபிள் இருக்குது பாருங்க. ஸோ ஸ்டாக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஆர்டருக்கு லாஸ்ட் டைம் நம்ம இக்கட்டு வந்து கொடுக்க முடியல. ஏன்னா ஹோல்சேல் ஆர்டர்ஸ் நிறைய பேர் பிங்க் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு கொடுக்க முடியல. ஸோ ரீட்டைலுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஹோல்சேலும் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது எல்லாமே just two twenty nine rupees மட்டும்தாங்க. இது வந்து ஹை நெக்கில் உங்களுக்கு எல்போ ஸ்லீவ்ல வந்துடும். ப்ளவுஸோட டோட்டல் லென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு மீடியமாக எல்லாருக்குமே பொதுவான ஒரு இதுதான் இது. ஸோ ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்க ஒரு சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க, எனக்கு இந்த ப்ளவுசஸ் வந்து ஷார்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டு, கண்டிப்பாக இருக்காது. இது வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் நம்ம கொடுத்துருக்கோம். Just two twenty nine rupees மட்டும்தான். இது ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் கலர் கலர்ஸு. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து just two twenty nine rupees மட்டும் தான். இது வந்து high neck princess cut. So இது வந்து இப்போ பார்த்த ப்ளவுசஸ் வந்து ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நீங்கள் ஃபார்ட்டி டூ வரைக்கும் ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம். ஈவன் சொல்ல போனால் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் கூட பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக ஃபார்ட்டி ஃபோர் ரொம்ப ஃபிட்டிங்காக போடுறவங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் கூட போட்டுக்கலாம். ஓகே, இது வந்து just two twenty nine rupees மட்டும்தான். இப்போ வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு ரவுண்ட் நெக் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. அது ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது என்னன்னு நான் காமிச்சிடுறேன். நாட் வச்சு இருக்கும் பாருங்க, பிரின்சஸ் கட்டு தான், but round neck ready size forty. So இந்த ரவுண்ட் நெக்குன்ட்டு வரப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து ரெடி சைஸ் ஃபார்ட்டியாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒன் சைஸ் வந்து நீங்கள் தேர்ட்டி எயிட்டாக பிடிச்சி போட்டுக்கலாம். தேர்ட்டி சிக்ஸாக இதை பிடிச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது, ஃபிட் ஆகாது. ஏன்னா நெக்கு ரவுண்ட் நெக்குன்றதுனால. இதே வந்து ஃபார்ட்டி டூவாக நீங்கள் பிரித்து போட்டுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஆல்ரெடி நம்மளோட எல்லாத்துலேயுமே சொல்கிற மாதிரி த்ரீ ஸ்டிச்சஸ் ஓவர்லாக் வந்துடும். இதில் வந்து இந்த ஒரு ப்ளவுஸ் இருக்குது, இன்னொரு ப்ளவுஸ் த்ரீ இருக்குது. த்ரீ கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பேக் நெக்கோட லென்த் எவ்வளோன்னு சொல்லிடுறேன். இது வந்து நாட் வச்சதுனால கொஞ்சம் நம்ம நெக் வைஸ் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். நைன் இன்ச்சஸ் வந்துடும். ஸோ நைன் இன்ச்சஸ் நெக் வரும். நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது நைன் இன்ச்சஸ் வந்துடும். அதே போல் இது ஆல்சோ ஒயிட் கலர் வித் அந்த நாட்டோட உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
இதுவும் இதுவும் வந்து சேம் ரேட் தான், டூ டுவெண்ட்டி நைன்கே நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டூ டைப்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சேம் அஜாரக் பிரிண்ட்ல எனக்கு எல்போ ஸ்லீவ் வச்சு வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் வந்து ப்ளவுசஸை நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து சோல்டு ஆயிடுச்சு உடனே. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க எனக்கு எல்போ ஸ்லீவ் இல்லாமல் இன்னும் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இருந்தால் இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்க, ரொம்பவே சூப்பரான Ajrakh print, high neck, ready size forty princess கட்டில் உங்களுக்கு பைப்பிங் வச்சு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை பிக் பண்ணிக்கலாம். இதோட கலர்ஸ் ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. பிளாக், ரெட் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபீஸ் வியர் ப்ளவுசஸாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா just two seventy five rupees மட்டும்தாங்க. ரொம்பவே திக்கான ஃபேப்ரிக் இது. ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு உங்களுக்கு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்ச ப்ளவுசஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் பண்ணிடுங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே டிசைன்ஸ், ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்பவே ப்ரீமியமாக தான் நம்ம கிட்ட எப்போவுமே இருக்கும். So just two seventy five rupees மட்டும்தான். ரெடி சைஸ் ஃபார்ட்டி. இது ஹை நெக்குன்றதுனால நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி டூ வரைக்குமே ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் பண்ணுறோம். நிறைய பேர் தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்லேயே கேட்டுட்டு தான் இருக்கீங்க. பட் இது பிரின்சஸ் கட் வச்சு த்ரீ ஃபோர்த் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் லுக் வைஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இது எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு சூப்பரான collections. Just two seventy five rupees மட்டும்தாங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி டிஎன், அதர் ஸ்டேட் வந்து செவன்ட்டி, நார்த் வந்து ஹண்ட்ரட். சிங்கிள் ஷிப்பிங்கில் நீங்கள் எவ்வளோ ப்ளவுசஸ் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளோட கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன் வந்து ஆக்சுவலாக நான் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீக்கு. ஸோ குரூப்பில் அப்டேட் பண்ண உடனே எல்லா கலெக்ஷன்ஸ் இந்த ப்ளவுசஸே ரிப்பீட்டடாக கேட்டு நிறைய மெசேஜஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக ஒன் வீக்கில் கண்டிப்பாக இது ரீஸ்டாக் பண்ணுறோன்ட்டு. அதே மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோட உங்களுக்கு ரவுண்ட் நெக்கு ப்ளவுஸு வித் நாட்டோட சூப்பர்வான ஒரு அஜாரக் பிரிண்ட், கலம்காரி பிரிண்டோட உங்களுக்கு வந்துடும். With lining, ready size forty, thirty eight, forty, forty two இருக்கிறவங்க வியர் பண்ணிக்கலாம் இந்த ப்ளவுசஸ். ஈவன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறவங்களே கொஞ்சம் ஃபிட்டிங்காக நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வியர் பண்ணிக்கலாம். இதோட கலர்ஸ் ஆப்ஷன் இது மல்டிபிள்ஸ் ஆல்சோ ஸ்டாக் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு காமிச்சது ஒரு ரெட் கலர், ரெட் அது மெரூனா, ரெட்டு தானே, ரெட்டு. செகண்ட் இது வந்து இதுவும் நைன் இன்ச்சஸ் உங்களுக்கு நெக் வந்துடும்.
இது வந்து எல்லோ ஷர்ட். நெக்ஸ்ட்டு மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ரெண்டு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் கேட்டு அவ்வளோ மெசேஜஸ் வந்தது. ஒரு பீகாக் டிசைனில் சூப்பரான கலர்ஃபுல்லான குவாலிட்டி வைஸ் இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸ் இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் ஆல்சோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்போ ஸ்லீவ், அதே மாதிரி உங்களுக்கு பிரின்சஸ் கட்டு ரவுண்ட் நெக்கில் வ வர்றதுனால இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ready size forty thirty eight இருக்கவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஸ்டிச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் வரைக்குமே ஃபிட்டிங்காக நீங்கள் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக போட்டுக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நெக்ஸ்ட் டேவே சோல்டு ஆயிடுச்சு அப்படின்னாலுமே திரும்ப திரும்ப கலெக்ஷன்ஸ் வர வர நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஒரு ஒரு டைம் கலெக்ஷன்ஸ் வர வர நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு முன்னாடி குரூப்பில் பண்ணிடுவோம். ஸோ நியூவாக லான்ச் பண்ணதுனால நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதே ரீஸ்டாக் பண்ணும்போது நம்ம திரும்பவும் வீடியோஸ் போடாமல் குரூப்பில் மட்டும்தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.